வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்திய பலன்கள். எப்போவுமே நான் சொல்கிறதுல வந்து எப்படி ஒவ்வொரு வருஷம் பண்ணுவேன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஜூலை மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் முடிய வரக்கூடிய பலன், அப்புறம் அக்டோபர்லேருந்து டிசம்பர், நான்கு பகுதிகள் ஒவ்வொரு, அதான் first quarter, second quarter, third, fourth அப்படி. உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதுக்கு தான் மெயினாக செய்கிறேன். இந்த வாட்டி அந்த கிளாரிட்டியை இன்னும் பெட்டர் பண்ணணும்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்னா, உங்களுடைய நிதி நிலைமை, அப்புறம் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு இப்படி பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் சொல்கிறேன். கன்னிராசி. கன்னிராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷ பலனை இப்போ பார்க்கலாம். முதல் பகுதி, இந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டர் ஜனவரிலேருந்து மார்ச் சொன்னேன் இல்லையா, இந்த குவார்ட்டரில் ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னா, ஆறாம் வீட்டிற்குடைய சனி ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஆறாம் வீட்டில் இருக்கிறது ராகு. அப்போது சனியுடைய பார்வை உங்கள் ராசி மேலே படுது. சனி பார்க்கறது எப்போவுமே கொஞ்சம் தொல்லை உண்டு. ஆனால் குரு ஆறாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கும்போது என்ன ஆகும்னா, பெரிய அளவுக்கு ஹெல்த்தில் பாதிப்புகள் உண்டாகாது. சரி, அப்போ சனி உங்கள் ராசியை பார்க்குறாரு, அதனால என்ன ஆகலாம்? கன்னி ராசினால வயிற்று பகுதி. அப்போது சாப்பிட வேண்டாததை சாப்பிட்டதால் வரக்கூடிய தொல்லை, ஸ்டமக் அப்செட்டு, இந்த மாதிரி. அப்போ அது யார் கையில் இருக்கும்? உங்கள் கையில் தான் இருக்குது. நாவை அடக்கணும், ருசிக்கு அடிமையாகாமல் இதெல்லாம் செஞ்சு நல்ல ஃபுட்டோடைய குவாலிட்டிஸ், ஸ்டஃப்பு இதெல்லாம் பார்த்து சாப்பிட்டீங்கன்னா பெரிய வியாதி வராது. குருவின் பார்வையால் என்ன ஆறுது? சரி, எனக்கு பிரச்சனை வந்தது, நான் டாக்டர்கிட்ட போனேன், டாக்டர் ஒரு மருந்து கொடுக்குறாரு, சரியாக போயிடும். அதுதான் குருவின் பார்வையால் வரக்கூடிய நன்மைகள். அதனால் பெரிய அளவு பாதிப்பே இல்லாத ஒரு காலகட்டம் தைரியமாக நம்பலாம். அடுத்து ஃபைனான்ஸ். ஃபைனான்ஸை கவர்ன் பண்ணுறது யாருன்னா, ஒருத்தர் சந்திரன் பதினோராம் வீட்டுக்கு அதிபதி, இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அப்போது ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது? ஃபைனான்ஸில் பெரிய அளவுக்கு உயர்வுகள் இல்லை, அதே நேரத்தில் ஸ்திரத்தன்மை இருக்கிறது. ஏன்னா இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். சுக்கிரனுடைய மூமெண்ட்டும் கொஞ்சம் அட்வான்டேஜஸாக இருக்கிறதால ஃபைனான்ஷியல் ஃப்ளோங்கிறதுல பாதிப்பே இருக்காது. அது பாட்டுக்கு அது கரெக்டாக வந்துட்டுருக்கும். அதுக்குன்னு அது ரொம்ப பூஸ்டாகி வரும்னு நான் சொல்லலை, ஓரளவு கரெக்டாக வந்துட்டுருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் பெட்டராக ஃப்ளக்சுவேஷனில் வருதுன்னா பிஸ்னஸ் மேனுக்கு வரும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அது ஃப்ளோ கரெக்டாக இருக்கும், சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்க, அதை பொறுத்து தான் உங்களுடைய ஃபைனான்ஷியல் கண்டிஷன்ஸ் அமையிறது. பெரிய அளவு இன்க்ரிமெண்ட்டுன்ற மாதிரியும் ஸ்கோப் இல்லை, ஆனாலும் கவனமாக தான் இருக்கணும். அடுத்து கெரியர். கெரியரில் பார்த்தோம்னா இப்போ நான் ஃபைனான்ஸ் சொன்னதில் இது சூட் ஆகும். ஏன்னா பத்தில் குரு, பத்தில் குருன்னா என்ன கோபம் வரும்னா, உங்களை உங்கள் பாஸ் அப்ரிஷியேட் பண்ணுவார். பா ஒன்றா மாதிரி ஒருத்தர் இருந்தால் நான் என்னத்துக்காக கவலைப்படணும், நீங்கள் சந்தோஷம் நல்லா சொல்கிறான், சரி வாயால் அப்ரிஷியேட் பண்ண. அதான் சொல்லுவான், வாயும் நீளணும் கையும் நீளணும்னு. அது கொஞ்சம் உனக்கு இன்க்ரிமெண்ட் தரேன், உனக்கு இன்னும் பூஸ்ட் பண்ணுறேன். அது இல்லை, அவனாக நினச்சிப்பான் நம்ம நிறைய தான் கொடுக்குறோம், அவன் ஹாப்பியாக இருக்கிறான், பின்னால் பார்த்துப்போம் அப்படின்னு நினைக்கலாம் உங்களை பற்றி. ஆனால் இப்போ எதுவும் வராது. அதனால் என்ன ஆகுது, கெரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு கோபம், நல்ல பேர் இருக்குது, நல்ல ஒரு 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 ஆதரவு இருக்குது. ஸோ ஒரு செக்யூர்டாக நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஆனால் உயர்வு பெருசாக இல்லை. அது மாதிரி இருக்குது அது தொழில் சம்மந்தம். மற்ற விஷயங்களை பார்க்கும்போது வீட்டை அழகுபடுத்துவீங்க, புதுசாக கார் வாங்குவீங்க, நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் பெரிய எக்ஸ்பென்சஸை மீட் அவுட் பண்ணுறதுக்கு பேங்க்கில் லோன் போவீங்க, அது கிடைக்கும். ஃபண்ட்ஸு ரைஸ் பண்ண முடியும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதால அவங்க சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் சிறப்பாக இருக்கிறதால மன நிறைவை தரும். இந்த இரண்டாம் பகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏழாம் வீட்டில் தேவையில்லாத ஒரு சங்கமம். அது எப்போ ஏப்ரல் மாதம் ஆரம்ப ஏப்ரல் மாதத்துலேயே வருது. சூரியன், சனி, செவ்வாய், ஈவன் புதன், சுக்கிரன் எல்லாம் இந்த ஏழாம் வீட்டில் வருதுன்னா சில நேரங்களில் அந்த ஏழாம் வீடு என்று சொல்வது மனைவியை குறிக்கும், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை குறிக்கும். சில நேரங்களில் வயதானவர்களுக்கு அவங்களுடைய கர்மாவையும் குறிக்கும். அப்படி பார்க்கும்போது இது ரொம்ப இது நன்மைன்னு சொல்ல முடியாது, தீமைன்னு சொல்ல முடியாது.
சில நேரங்களில் சில விஷயங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதாவது தொழிலில் மாற்றங்கள், புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கான சந்தர்ப்பங்கள் கூடி வருது. இதெல்லாம் ரொம்ப பெரிய நன்மைகளாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் பிரச்சனைகள்னு பார்த்தா ஹெல்த் விஷயத்தில் தொல்லைகள் வரலாம். சில நேரங்களில் பார்ட்னர்ஸ்குள்ளே பாலிட்டிக்ஸ் வரலாம். அப்போ அது பார்ட்னர்ஸ் சொல்லலாம், உங்கள் கூட வேலை பார்க்குற கலீக்ஸ் கூட ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுக்குள்ளேயும் அபிப்பிராய பேதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் தலையெடுப்பதற்கான ஒரு காரணமும் இருக்குது. மூன்றாவது விஷயம் என்ன, கணவன் மனைவிக்குள்ளே சில நேரங்களில் ஏற்கனவே போஞ்சிருந்தால் அந்த சச்சரவு அதிகமாகலாம். ஸோ இதெல்லாம் இப்போ வரக்கூடிய அந்த நெகட்டிவ் ஃபேக்டர்ஸாக இருக்குது. இது குறிப்பாக ஏப்ரல் மாதம், மே மாதமும். ஜூன் மாதத்தில் இப்போ ஒரு பெருசாக ஒரு ஃபயர் பற்றிக்கிட்டு எரியுது, ஃபயர் இன்ஜின் சொல்கிறோம், வந்தா வருதா வருதா பார்த்துட்டே இருக்கோம். திடீர்னு தூரத்தில் டங்கு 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 சத்தம், ஓ வந்துட்டா, ஏன் வந்துட்டா, வந்து அந்த ஃபயரை அணைக்கிறதுக்கு ஆரம்பிப்பான். அதுதான் குரு. அப்போ குரு கடகராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறார் ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி. அப்போ குருவின் பார்வைப்படும் போது என்ன ஆகும்? நெகட்டிவ் ஃபேக்டர்ஸ் எல்லாமே ஒரு சமதளத்துக்கு வரும், அடங்கும். ஜூனில் எல்லாம் சரியாக போயிடும். அதோடு இல்லாமல் ஜூன் மாதத்தில் பல நல்ல அனுபவங்களை பற்றியும் பேசுகிறது. என்ன அனுபவம்? பதினோராம் வீட்டுக்கு குரு வரும்போது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கிறது, விற்கிறது, நல்ல நண்பர்களால் உதவி, பல விஷயங்களில் சந்தோஷம், திருமணம் போன்ற சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிச்சயிக்கப்படுவது, இதெல்லாமே ஜூன் மாதத்தில் நல்ல காரியங்கள், பல நல்ல விஷயங்கள் தொடங்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல காலம். அப்போது புயலுக்கு பின்ன அமைதிங்கிற மாதிரி ஏப்ரல் மேல கொஞ்சம் மனக்கலக்கம், ஜூனில் எல்லாம் சரியாப்படும். இதுதான் இரண்டாம் பகுதியாக இருக்குது. மூன்றாம் பகுதி ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் எப்படி இருக்குது பார்க்கலாம். இந்த மூன்றாம் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு எல்லாமே சீராக இருக்கும், சிறப்பாக இருக்கும், முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அமையும். அந்த குரு பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம். மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் மனசில் தைரியம், முக்கியமாக நம்ம என்ன சொல்ல நினைக்கிறோம், யாரை காண்டாக்ட் பண்ணுறோம், அதெல்லாம் சுமூகமாக முடியும். ஐந்தாம் இடம் என்பதை கேட்க வேண்டாம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்போ புத்திரபாக்கியம், நமக்கு வர வேண்டிய புகழ், பெருமை, ரெகக்னேஷன், வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை மாற்றத்திற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் எல்லாம் கூடி வரும். ஏழாம் இடத்தை பார்த்தால் என்ன சொல்லலாம்? பெண்ணொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லைன்னு அந்த காலத்தில் ஒரு பாட்டு வரும். ஆனால் இங்கே பெண் இருக்கும், அந்த பெண்ணும் ஓகே சொல்லும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வயசு இன்னும் கல்யாணம் ஆகலை, அவனுக்கு கல்யாணம் ஆகும். பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலம், மனதுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு காலம், நிறைவை தரக்கூடிய ஒரு காலம். இந்த ஒரு காலத்தில் ஹெல்த் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குது ஹெல்த்து, கவலையே வேண்டாம். ஃபைனான்ஸ் டெஃபினட்டாக சவுண்ட் ஃபைனான்ஸ். நான் இது வரைக்கும் நான் நான் வந்து சம்பாதிச்சதுலேருந்து ஒரு முப்பது பர்சன்ட்டு நாற்பது பர்சன்ட்டு கூட சம்பாதிக்கிறேன். கெரியரில் நல்ல பேர், க்ரோத்து எல்லாத்தையும் சொல்கிறது. மற்ற ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே சுபம், சந்தோஷம். இவ்வளோ நிறைத்து காணப்படக்கூடிய ஒரு காலமாக இருப்பதால் தலை நிமிரும் காலம். நான்காம் பகுதி நான்காம் பகுதி என்ன பண்ணும்? ஒரு மாற்றம் ஏற்படும். என்ன காரணம்னா, அக்டோபர் மாதம் இப்படியே இருக்குது, பெரிய மாற்றங்கள் இல்லை. நவம்பர்லேயும் டிசம்பர்லேயும் குருவானவர் பன்னிரெண்டாம் வீட்டுக்குள் பிரவேசிக்கிறார். அப்போ குரு பன்னெண்டில் வர்றாரு, எல்லா விஷயமும் ப்ராப்ளம் ஆகிடுமா? ரிவர்ஸ் ஆகிடுமா? ஆகாது. எதெல்லாம் நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும். ஏன் எப்படி அது பன்னெண்டுலலாம் வந்துட்டார் அப்படின்னு கேட்கலாம். ஆக்சுவலாக ஃபேக்ட் என்னென்னா, எந்த ஒரு விஷயமுமே முடியறதுக்கு செலவாகுங்க. கல்யாணம் நிச்சயமாக எடுத்து தலையாட்டியாச்சு, வரதட்சணையை நம்பி கல்யாணம் பண்ணுறவனை பற்றி நான் எதுவும் சொல்லலை. அவன் உள்ளேயும் இருக்கலாம் வெளியும் போகலாம், அது தெரியாது. ஆனால் நான் சாதாரணமாக ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது அதற்கான செலவுகள், அலைச்சல், செலவுகள் எல்லாம் ஏற்படும். அதைத்தான் சொல்கிறது பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு. அப்போ மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் ரிசல்ட்ஸ் அதுதான் நடக்கும் பன்னெண்டில் குரு இருக்கும்போது. அது மனதுக்கு இனிய நிகழ்வாக இருக்கும், சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் பகுதி என்பது, அதாவது அடுத்த ராஜா பதவி உனக்கு தான். அப்போ உன்னை சிம்மாசனத்தில் உட்காந்து வச்சு முடி சூடுறாங்கல்ல, அதான் அது மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் ரிசல்ட்ஸ். கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. கிளைமேக்ஸ் சொல்கிறது நான்காம் பகுதி. அதில் முடிசூடப்படுவீர்கள், ரொம்ப சந்தோஷம் அடைவீர்கள், மன நிறைவை அடைவீர்கள். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சுப்பீரியர் டைமாக இருக்கும். மனசில் நினச்சதெல்லாம் நடக்கிறது, பெஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே கிடைக்கிறது. அது போன்ற நன்மைகளை நிறைத்து தரக்கூடிய அற்புதமான ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு நிறைவு பெறும். அதனால் கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையில் தொடர்ந்து நல்ல பலன்களாக வருவதால் நீங்கள் நிச்சயமாக பாக்கியசாலிகளாகத்தான் இருக்கிறீர்கள் அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். அதுலேயும் குறிப்பாக இருபத்தாறாம் வருடம் நல்ல வருடம் உங்களுக்கு. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Srirangam Ravi one at Gmail dot காம்ன்ற ஒரு முகவரிக்கு த உங்களுடைய இதை அனுப்புங்க. கட்டணம் உண்டு, அதோடைய விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி மேல் அம்சம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நான் பார்க்க முடியும்? மூணு பேர் நாலு பேர் மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்களில் த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் ஆகும் என்னுடைய ரிப்ளை வரத்துக்கு. ஆனால் வரும். ஏன்னா நான் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு பத்து பேர் பார்க்கணுன்னா முடியாது. ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இதில் இந்த கல்யாண பொருத்தங்கள் போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு அவசரமாக பார்க்கணுன்னு நினச்சா அதுக்கு ஓரளவுக்கு ப்ரையாரிட்டியும் தரேன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்காக என்னை மன்னிக்கணும். ஆனால் I mean helpless situation, அதனால தான் நிச்சயமாக I will reply you.